நம்ம நெல் வயலுக்கு தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்கு. வாழைக்கு அடைக்க வேண்டான்னு பார்த்தோம். கொஞ்சம் காய் நல்லா இடம் நிற்கும்னு சொன்னாங்க, அடைச்சி விட்டுட்டோம். முக்கால்வாசி நேரம் இப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வேலை காலையில் 9 மணிக்கு போவோம். அது வரைக்கும் ஒரு 8 மணி வரை 8:30 வரைக்கும் அப்படியே நம்ம வயல்லையே சுற்றி பார்த்துட்டு அப்படியே சுற்றிக்கிட்டே இருப்போம். விவசாய வேலை இருந்தால் மண்வெட்டி எடுத்து கொஞ்சம் நேரம் வேலை பார்ப்போம். இப்போ விவசாய வேலைகள் இல்லை, அதனால தான் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், கண்டிப்பாக நம்ம வேலைக்கு போய்கிட்டே இருக்கணும். இங்கே ஒரு 6 மாதம் நல்லா பார்த்தா ஒரு 6 மாதம் இருக்கும். 3 மாதம் மண்வெட்டி வேலை, 3 மாதம் நெல் சுமக்க போகலாம், அங்கே போகலாம் அங்கே போகலான்னு சொல்லிட்டு ஒரு 2 மாதம் மழை பெஞ்சிரும். அப்புறம் 2-3 மாதம் நிலம் சும்மா இருக்கும், தண்ணியை எதிர்பார்த்து சும்மா இருப்போம். ஒரு 6 மாதம் வேலை இருக்கும், 6 மாதம் வேலை இருக்காது. அதனால் நம்ம கண்டிப்பாக ஒரு வேலையும் விவசாயத்தை நம்பிட்டு இருக்க முடியாது. விவசாயம் பண்ணுறவங்களே ஏதாவது ஒரு கொத்தனார் கையாளுக்கு, அதாவது எப்படின்னா நிரந்தரம் இல்லாத ஒரு வேலையில் இருப்போம். ஒரு 600 ரூபா சம்பளம், நம்ம நிரந்தரமான வேலையில் தான் இருக்கோம். தினமும் வேலைக்கு போயிடுவோம். மற்ற நேரத்தில் அப்பா பார்த்துக்கிடுவாப்பில், அப்புறம் வேலைக்கு ஆள் விட்டுட்டு போயிடுவோம். அப்படியே தனிமையிலேயே இருந்து பழகிட்டோம். எங்கள் கிராமத்திலேயே நிறைய பேருக்கு என்னைய தெரியாது, அதுதான் ஆச்சரியம். ஆனால் நம்ம வீடியோவை நிறைய நண்பர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கான்டாக்ட் அப்படின்னா பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் பல ஊர்களில், தமிழ்நாடு மாத்திரம் இல்லாமல் கேரளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோலேயே நிறைய நண்பர்கள், நமக்கு நட்பு வட்டாரங்கள் நிறைய இருக்குது. நிறைய பேர் கான்டாக்டில் இருக்காங்க, பேசிக்கிட்டு இருக்கோம். யூடியூப் சம்மந்தப்பட்ட நண்பர்கள் அவங்கக்கிட்டே நம்ம பேசுகிறதில்ல. ஏன்னா நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்போம், அதை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அப்லோடு பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரியாக பல பிரச்சனைகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். பெரும்பாலும் தனிமை விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு தனிமையாகவே இருந்து பழகிட்டோம். ரொம்ப பேசிக்கிட்டுறதில்ல. வீடியோ பேசுகிறதே நமக்கு ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்மளாக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்கும் நிறைய நேரத்தில். எங்கள் கிராமத்துலேயே நிறைய பேர் பார்ப்பாங்க, அப்படியே இந்த தம்பி தான் வீடியோ போடுறான் அப்படின்னு 2-3 டைம் நம்மளை கேட்டிருக்காங்க. ஆமாம் ஆமான்ட்டு அப்படியே போயிடுவோம். பார்த்தா லைட்டாக ஒரு சிரிப்பு, அதுக்கு மேலே பேசுகிறதே கிடையாது. நின்று பேசுனாங்கன்னா நம்மளும் கண்டிப்பாக மதித்து நின்று பேசுவோம். இல்லை அப்படின்னா நமக்கு இருக்க 1000 வேலைன்ட்டு போய்கிட்டே இருப்போம். பேசணும், நம்மளை மதிக்கிறவங்கள்ட்ட கண்டிப்பாக நின்று பேசிட்டு அவங்களுக்காக டைம் எடுத்து நிறைய பேசுவேன். சம்மந்தம் இல்லாமல் பேசும்போது கொஞ்சம் இதாக இருக்கும், அதை கண்டுக்கிட்டுறதில்ல. நிறைய டிப்ஸு பெரியவங்ககிட்ட தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதில் தான் நிறைய அனுபவம் இருக்கும். அனுபவம் உள்ள பெரியவங்கக்கிட்ட நிறைய விஷயங்களை கேட்டு பழகணும். ஏன்னா நம்ம படிக்கிறத விட வாழ்க்கையில் கிடைக்கிற அனுபவம் நம்மளை பெரிய ஒரு புத்திசாலியாக மாற்றும். நம்மளாம் படிக்கலை, படிக்கட்டாலும் வாழ்ந்துதாகணும், நிறைய சாதிக்கலாம். படிப்பு ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரியும்.
முயற்சி பண்ணுவோம். எல்லா விஷயத்துக்கும் கண்டிப்பாக ஒரு நாள் நடக்கும். ஏதோ ஒன்று நடக்கும், கொஞ்சம் லேட்டாக நடக்கும், அவசரப்பட்டால் நடக்காது. இந்த வாழை நெல் மாதிரியாக பலன் கண்டிப்பாக இருக்கும் எல்லா விஷயங்களுக்கும்.